எனப்பா கண் உறங்கி போகிறேன். நேற்று இருந்த உயிர் உடலும் பிரிந்து மறந்து மரணம் ஆகுறேன். இன்று எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
எனப்பா கண் உறங்கி போகிறேன். நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிறேன். எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
நானப்பா என்ன சொல்வேன் நானும் உன்னை போலதான். நானப்பா என்ன சொல்வேன் நானும் உன்னை போலதான். இந்த நாரும் சடலும் சேரும் சுடலை நாசன் வரும் வேளைதான். எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிறேன். எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
இந்திர சம்பத்து போல வாழ்ந்த வாழ்வு என்னாச்சு? நீ ஏழையோடு ஏழையாக இருந்த வாழ்வும் என்னாச்சு? அந்தகள் வந்த வேளை அயன் எழுத்து மெய்யாச்சு. அந்தகள் வந்த வேளை அயன் எழுத்து மெய்யாச்சு. உன் ஆட்ட பாட்ட நோட்டமெல்லாம் அடங்கி போச்சு அண்ணாச்சி. எனப்பா
கண் உறங்கி போகிறேன். நேற்று இருந்த உயிரும் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிறேன். எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
தானம் தவம் கொடை கொடுத்த தனவந்தனோ சாகுறான். இல்லாதவருக்கு உதவிய பெரும் உள்ளம் படைத்தவர்களும்,
ஆமா. ஆஹா.
ஏழை எளியோர்களுக்கு அருள் காட்டிய உதவிய உள்ளம் படைத்தவர்களும் ஒரு நாள் என்றோ ஒரு நாள் மரணம் சம்பவிக்கதான் போகிறது.
ஆமா. ஆமாங்க.
இல்லையா?
உண்மை, உண்மை.
தானம் தவம் கொடை கொடுத்த தனவந்தனோ சாகுறான். ஈன வாழ்வு மானம் போன இன்னல் காரன் போகிறான். அதர்மங்களை செய்தவர்களும், வறுமையை ஒழிக்காதவர்களும், இப்படி உள்ளவர்களுக்கு ஒரு நாள் மரணம் சம்பவிக்கதான் போகிறது.
ஆமா. ஆமா. உண்மை, உண்மைங்க.
இரண்டு மரணத்திலும் வேறுபாடு உண்டு.
எப்படிங்க?
எப்படி?
எப்படி?
ஆனால் அவரவர்க்கு அவன் அளிப்பதுதான் தண்டனை. ஆனால் அவரவர்க்கு அவன் அளிப்பதுதான் தண்டனை. அந்த ஆண்டவனை தியானம் செய்து அமைதி வாழ்வு கண்டனை. ஏனப்பா?
இருந்த உயிர் உடலும் பிரிந்து மரணமாகிறேன். எனப்பா கண் உறங்கி போகிறேன்.
உரிமைக்காரன் கொடுத்த பொருளை கொடடாயன கேட்கிறான்.
ஆமா.
உரிமைக்காரன் கொடுத்த பொருளை கொடடாயன கேட்கிறான். உறவை சொன்னால் அறக்கடவுள் உரிமை உன்னை தாக்குறான். பிரியும் போது பொண்ணும் பொருளும் பெண்ணும் பிள்ளை ஏதப்பா. உடல் பிரியும் போது பெண்ணும் பெண்ணும் பொண்ணும் பெண்ணும் ஏதப்பா. உன் பேச்சு மூச்சு அடங்கி விட்டால் பிரேத ஜென்மம் தானப்பா. எனப்பா கண்ணு உறங்கி போகிறேன்.
நேற்று இருந்த உயிர் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிறேன். எனப்பா கண்ணு உறங்கி போகிறேன்.
பட்டினத்தார் அருணகிரியும் பாடி பாடி சொன்னாங்க, மனிதா நீ பாதை மாறி போய்விடாதே பாமரனே என்னாங்க.
ஆ.
கெட்டிக்கார வாழ்வினிலே கீர்த்தி ஒன்றும் வாராது.
உண்மைங்க.
இந்த கீதம் சனார்த்தனங்கவிக்கு கெடுதி ஒன்றும் நேராது. எனப்பா கண்ணு உறங்கி போகிறேன். நேற்று இருந்த உயிர் உடலும் பிரிந்து மறந்து மரணமாகிறேன். எனப்பா கண்ணு உறங்கி.